பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நாலு ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுற ஒரு மத திருவிழா கிரேக்கத்துல பிறந்ததுதான் olympic. யுத்தத்துக்கு தேவையான தகுதிகளை வளர்க்கறதுக்காக ஓட்டப்பந்தயம், குத்துச்சண்டை, மல்யுத்தம், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், மராத்தான்னு பல விளையாட்டுக்கள் முக்கிய பங்கு வகிச்சிருந்தது. வெற்றி வீரர்களுக்கு வெற்றி வீரர் அப்படிங்கிற ஒரு பட்டமும் ஆலிவ் மரக்கிளையாலான கிரீடமும் சூட்டப்பட்டுச்சு. அப்பவே பல தடைகள் இருந்தது ஒலிம்பிக்ல. பெண்கள் பங்கேற்கவும் பார்க்கவும் தடை இருந்தது. அதை மீறினா மரண தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆண்கள், அதுவும் ஜெர்மனியர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும். காலணிகள் இல்லாம நிர்வாணமா பங்கேற்று அந்த போட்டிகள்ல வெற்றியும் பெற்றாங்க. ஆனா இந்த விளையாட்டு ரொம்ப நாள் நீடிக்கல. ரோமானியருடைய படையெடுப்புக்கு பின்னாடி olympic முற்றிலுமா அழிந்து போனது. olympic நடத்தப்பட்ட இடங்கள் கூட அழிந்து போனது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பிறகு பிரான்ஸ் நாட்டு வரலாற்று ஆய்வாளர் பியர் டி கோபர்டினால மறுபடியும் olympic நவீன ஒலிம்பிக்கா கொண்டு வரப்பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல olympic கமிட்டி ஒன்று உருவாக்கி சர்வதேச அளவுல போட்டிகள் நடத்த பல போராட்டங்களுக்கு பின்னாடி olympic நடத்தப்பட்டுச்சு. முதல் போட்டி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்தது. அப்போ முதல்ல ஒன்பது விளையாட்டுக்கள் தான் இருந்தது. டென்னிஸ், ஸ்விம்மிங், துப்பாக்கி சுடுதல், ஜிம்னாஸ்டிக், தடகளம், சைக்கிளிங், மல்யுத்தம், பளு தூக்குதல், வாள் சண்டைன்னு இதுல மொத்தம் பதினாலு நாடுகள் கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஓரு வீரர்கள். இப்ப இருக்கக்கூடிய ஒலிம்பிக்ஸ் மாதிரி தான் நாலு வருடங்களுக்கு ஒரு முறை அப்போல இருந்து ஸ்டார்ட் ஆகி எப்போ வர நடந்துட்டு இருக்கு. சில வருடங்கள் மட்டும் olympic நடத்தாம இருந்துச்சு. ஒலிம்பிக்ல மறக்க முடியாத பல விஷயங்கள் இருக்கு. அதுல சிலதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒலிம்பிக்ல நிறைய மெடல் வாங்கினவர் யாருன்னு தெரியுமா? இருபத்தி மூணு கோல்டு வாங்கின அமெரிக்கர் மைக்கேல் ஃபெல்ப்ஸ். இருபத்தி மூணு கோல்டு, மூணு சில்வர், ரெண்டு பிரான்ஸ்னு இவருடைய ரெக்கார்டை எப்போ வரையும் யாருமே பிரேக் பண்ணல அப்படின்னே சொல்லலாம். இவரை மாதிரி யாராலையுமே எப்போ வரையும் ஸ்விம்மிங்ல இவ்வளோ பெஸ்ட்டை கொடுத்ததே இல்லை. ஒலிம்பிக்ஸ்ல இருக்கக்கூடிய பிளாக்ல இருக்கக்கூடிய ரிங்ஸோட கலரை எல்லாரும் எதுக்காக அப்படின்னு யோசிப்பாங்க. ப்ளூ, எல்லோ, பிளாக், ரெட், கிரீன்னு இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கண்ட்ரி பிளாகையும் மேட்ச் பண்ணி பார்த்தா ஏதாவது ஒரு கலர் கண்டிப்பா மேட்ச் ஆகும். அப்படி உருவாக்கப்பட்டதுதான் olympic வளையங்கள். ஒலிம்பிக்ல சோவியத் ஜிம்னாஸ்டிக் லரிசா லட்டினா தான் பதினெட்டு olympic மெடலை வாங்கி அதிகமா ஒலிம்பிக்ஸ்ல மெடல் வாங்கின பெண் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கினாங்க. அவங்க வாங்கினதுல ஒன்பது கோல்டு, அஞ்சு சில்வர், நாலு பிரான்ஸ். ஒலிம்பிக்ல முதல்ல பெண்களே கிடையாது. ஆனா அதுக்கப்புறமா ஒலிம்பிக்ல பெண்களும் கலந்துக்கலான்னு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர வைக்கப்பட்டு இப்போ அதிகமா வாங்கின மெடல்னா அது ஜிம்னாஸ்டிக் லரிசா வாங்கினதுதான்.
அமெரிக்கா தான் இதுவரையும் அதிக பதக்கம் வென்ற நாடு அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கு ஒலிம்பிக்கோடைய பதக்கத்துல. இதுவரையும் அமெரிக்கா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பதக்கம் வாங்கியிருக்காங்க. அதுல ஆயிரத்தி நூறுக்கு மேல தங்கம். அடுத்ததா யார் அந்த இடத்துல இருக்காங்கன்னா ரஷ்யா. இவங்க வாங்கின மொத்த பதக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதுல எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது தங்க பதக்கங்கள். அடுத்தது மூணாவது இடத்துல இருக்கிறது ஜெர்மனி. இவங்க மொத்தமா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒரு பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க. அதுல அறுநூறு தங்கம். அதுக்கு அடுத்த வரிசையில Britain, China, France, Italy, Sweden, Norway, Japan. ஆனா இந்தியா ஐம்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. இந்தியாவால ஏன் ஒலிம்பிக்ல எந்த ஒரு பதக்கமும் வாங்க முடியலன்னு எப்ப வரையும் எல்லாராலையும் கேட்கப்படுற ஒரு கேள்வியா இருக்கு. பாப்புலேஷன்ல நம்ம தான் நம்பர் ஒன். ஆனா ஒலிம்பிக்ல நம்ம வாங்கின மொத்த பதக்கம் முப்பத்தி அஞ்சு, பத்து தங்கம், ஒன்பது வெள்ளி, பதினாறு வெண்கலம். நம்ம ஏன் ஒலிம்பிக்ல தங்கம் வாங்க முடியல அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு சோகம் இருக்கதா செய்யுது. ஸ்போர்ட்ஸ்ல அந்த அளவு கம்மியாதான் இந்தியா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா இந்தியா தங்கம் வாங்காததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.